பாமக நிறுவனர் ராமதாஸ் அவருக்கும் அப்புறம் தலைவராக இருக்கிறவங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
யாரு?
திமுக MLA.
Kallakurichi MLA, திமுக MLA உதயசூரியனும் வசந்தம் கார்த்திக்கும் வந்து
திமுகவுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. சாராய வியாபாரிக்கும் திமுகவுக்கும் தொடர்பு.
நானும் சொல்றேன், எனக்கு அனுப்புங்க. சத்தியம் அதானங்க. உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க தொகுதியில சாராயம் காய்ச்சுனா நீ எதுக்கு எம்எல்ஏ இருக்க? எதுக்கு இருக்க? அந்த பொட்டலத்தை நீ ஒண்ணு வாங்கி குடிச்சிட்டு பாடு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இருக்க நீ? எதுக்கு இருக்க நீ சொல்லு, எதுக்கு எம்எல்ஏ இருக்க? இந்த கண்ணுக்குட்டிங்கிற மாரியப்பன் தான் மாரியாச்சா கோவிந்தராஜ் காய்ச்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா? இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய இது. எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊழல் போட்டாங்க, அவங்கள பொட்டலம் போட்டாங்க, அவங்கள வித்தாங்க. இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணிமாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா? இந்த வேலையை எத்தனை நாளைக்கு செய்வீங்க? ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க. உதயசூரியனுக்கு வசந்த் கார்த்திக்கும் தெரியாம சாராயம் கச்சிட்டான் அவன், இந்த கண்ணுக்குட்டி, இந்த கோவிந்தராஜ். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவங்க திமுக வழக்கறிஞர் மூலியமா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் எங்க ஐயாவுக்கு கால் தூசுல கடைசி தூசு. இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம். சரி, நானும் சொல்றேன், அதே குற்றச்சாட்டை எங்க ஐயா சொன்ன குற்றச்சாட்டை 2 சட்டமன்ற உறுப்பு மேல வைக்கிறேன். எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு, நான் இங்கே தான் இருப்பேன் 12 நாள், இங்கே வந்து கையில கூட கொடுக்க சொல்லு.
சரி, நாங்கள் இப்போ வந்துட்டு அதிமுக தேமுதிக தான் போட்டியிடுறாங்க.
எதையாவது எதையாவது
இங்கே என்ன ஊழல் நடந்தா இருக்கு, அந்த திமுக அது கடைபிடிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாங்கள் போட்டியிடணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
கரை படிஞ்சிருச்சுன்னா விம்ங்கிற ஒரு பவுடர் இருக்கு, அதை போட்டு கழுவணும்.
கள்ளச்சாராயம் வந்து இப்ப வந்து இந்த ஆட்சியில இல்ல, பல வருஷமாவே இருக்குது கள்ளச்சாராயம். திமுக ஓடி கள்ளச்சாராயம்.
ஏய், ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. எங்க தாத்தா காலத்துல மதுக்கடை இல்லைங்க, காமராஜ் காலத்துல இல்லைங்க, ராஜாஜி காலத்துல இல்லைங்க, பக்தவச்சலம் காலத்துல இல்லைங்க. கள்ளச்சாராயம் இருந்ததாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஏ சொல்லுங்க, நீங்க கேள்வி கேட்கிற நீங்க சொல்லுங்க. ஒழிக்க எனக்கு அதிகாரத்தை கூட ஒழிக்கணும்னு நினைச்சா ஒரு நொடி வேலைங்க, ஒரு நொடி வேலை, ஒரு நொடி, அவ்வளவுதான், அது முடிஞ்சிடும். இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. விற்கிறதே நான் தானுங்க. என்ன நீங்க சாத்தா நீங்க வித்தா நல்ல சாராயம், தனியார் காய்ச்சா நல்ல சார் கள்ள சாராயம், இவ்வளவுதான், வேற என்ன இருக்கு? அவன் தான் தெளிவா சொல்றாருங்க ஒருத்தர். 500 ரூபாங்க மூடதுக்குற வேலை தான் கூலி, 500 ரூபா. டாஸ்மாக்கு போனா 400 ரூபா போயிருது, உள்ள விட்டினுக்கு இது பண்ண முடியாது. இதுனா 60 ரூபா, 2 பொட்டலம் குடிச்சா 120 ரூபாயோட போயிருது, மீதி 300 ரூபாய் கொண்டாந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான். நீ குவாட்டரை எதுக்கு 400 ரூபாய்க்கு வித்த, 300 ரூபாய்க்கு வித்த? அதனால அவன் 60 ரூபாய்க்கு போறான்.
இப்போ திமுக வந்து அக்னி பாக்கெட்ல 10 அமைச்சர் இருக்காங்களா?
எதுல
10 அமைச்சர் இருக்காங்களா? இப்போ திமுக போட்டியிடுற இந்தியா கூட்டணி சார்பில் திமுக சார்பில் வேட்பாளராக நிற்கிற அனி விஸ்வநாவுக்கு 10 அமைச்சர் பாக்கெட்ல இருக்காங்களா? அவர் அதனால
அவ்வளவு பெரிய பாக்கெட் அவருக்கு.
அதை பத்தி நீங்க நாங்க ஜெயிச்சிருவோன்றார். அதிகபட்ச வாக்கு வித்தியாசம்.
சரி, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? எந்த ஓரத்துல ஊழல் போட்டு விற்க போறீங்க? ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? போன தடவை 39 பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதிச்ச ஒன்று, சரி இப்ப இந்த தடவை 40க்கு 40 கொண்டு போய் சாதிக்க போற ஒன்று, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீட்டை எதிர்த்து போராடணும்னு போவீங்க. நீட்டை கொண்டு வந்த மகராசன் யாரு? கொண்டு வந்த மகராசன் யாரு? காங்கிரஸ் நீங்களும் தானே. எது ஒன்ன பேசுறதுக்கு தகுதி, நேர்மை, அருகதை வச்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது.